Muyarchi KK YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆட்டோக்காரரும் குரங்கும். ஒரு ஆட்டோக்காரர் ஒரு குரங்கு மேலே எவ்வளோ பாசத்தை வச்சுருக்காரு, அல்ல அவன் மிருகத்து மேலே எவ்வளோ பாசத்தை வச்சுருக்காரு, மனிதாபிமானம் நடந்துக்கிறாருன்றதை எடுத்துக்காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட போகிறேன். நாங்கள் இந்த வாரம் கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க்கு போயிருந்தோம். அப்போ கார் பார்க்கிங் ஏரியா இருக்குல்ல, அந்த ஏரியாவில் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து அந்த இடத்துல ஆட்டோ நிறுத்திட்டு சவாரி வந்திருக்கார் போல தெரியுது. அங்கே நின்றுட்டு அவர் வெளியே பேசிகிட்டு இருக்கும்போது ஜனங்க யாரோ வந்து அந்த தின்பண்டங்களை எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் தின்பண்டங்களை அந்த ஆட்டோ டாப்பில் போட்டிருக்காங்க. அங்கே ஏகப்பட்ட கார் நிற்குது. அந்த எந்த கார்லேயும் போடல. அவங்களுக்கு தெரியும் கார்காரன் வந்து திட்டுவான், ஆனால் ஆட்டோக்காரன் திட்ட மாட்டான். ஏன்னா அவன் வந்து எல்லாரையும் சமமாக பார்க்குறவன். அப்போ அவன் அந்த தின்பண்டங்களில் வச்சுருக்கும் போது குரங்குங்க இறங்கிக்கிடுச்சு. குரங்கு இறங்கி அதை சாப்பிட்டுன்னு ஒரே அமக்கலம், முன்னால் ஓடுதுங்க பின்னால் ஓடுது, எல்லோரும் வீடியோ எடுத்துன்னு ரொம்ப ஜாலியாக அதை லைவில் பார்க்குறாங்க. உள்ளே கூண்டுக்குள்ளே தான் இருக்கும், வெளியே வந்து லைவாக காட்டுறாங்க. அது விளையாடிட்டு இருக்குது, எல்லோரும் வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த ஆட்டோக்காரரும் அமைதியாக அதை பார்த்துன்னு இருக்கார். அந்த நேரம் பார்த்து ஆட்டோ சவாரி ஆள் வந்தாச்சு. ஆட்டோ எடுங்க போனோன்றாங்க. இந்த ஆட்டோக்காரர் நான் எடுக்க மாட்டேன், அந்த குரங்கு போன பிறகு எடுத்துடலாங்க அப்படின்றாங்க. அவங்க இல்லைங்க அர்ஜென்ட்டாக போகணுங்க, இல்லைங்க குரங்கு பயந்துடும், இல்லைங்க நீ ஏறி ஸ்டார்ட் பண்ணால் குரங்கு ஓடிட்டோன்னா. ஏங்க சாப்பிட்டுன்னு இருக்குது, அது எப்படிங்க நம்ம இது பண்ணுறது, கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் அதே போயிட போகுது அப்படின்னு சொன்னோன்னா அந்த கஸ்டமர் என்ன பண்ணாங்க, ஏன்னா நீங்கள் வேணால் எதனா ரேபிடோவோ ஓலாவோ ஏதோ பிடிச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் சொல்றார். ஏன்ப்பா உன்ன மாதிரி ஆளுங்களை விட்டுட்டு நான் ஏன்ப்பா அந்த மாதிரி ஆட்டோவில் போனோம், நீங்கள் சாதாரண குரங்குக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுற, நான் வெயிட் பண்ணுறேன்பான்ட்டு அந்த அம்மாவும் அப்படியே உட்காந்துட்டாங்க, அந்த ஃபேமிலியும். அப்புறம் குரங்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஆட்டோக்காரு வண்டியை எடுத்துக்கிட்டு போயிட்டார். நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே, ஒரு மனிதன் வந்து குரங்குலேருந்து பிறந்தான்னு சொல்கிறாங்க, அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கும் குரங்குக்கும் நிறைய ஒத்துமை இருக்குது. அந்த குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க அந்த குரங்கை பார்த்தா நம்ம சொந்தக்கார பார்த்த மாதிரி அப்படியே ஒரு சிரிப்பு சிரிக்குங்க, அப்படியே ஒரு சந்தோஷப்படுங்க. அதை பார்த்து பயப்படவே பயப்படாதுங்க. ஐ குரங்கு மாமா அது என்னதுன்னு அப்படி சொல்கிறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்மளுக்கு பூர்ண ஜென்ம பந்தம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். குரங்கு மேலே தான் ரொம்ப பாசம் இருக்குது. ஒருவேளை அவங்க அப்படியே இருந்துட்டாங்க, நம்ம தான் மாறிட்டோன்னு நினைக்கிறேன். அவங்க இந்த உருவத்திலேயே நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க போல், நம்ம மனித உருவத்தில் வந்து தான் இப்போ கஷ்டப்படுறோம். எனிவே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.